இப்ப ரெண்டாவது வண்டி, ரெண்டாவது சரக்கு இறக்குறோம். என்னது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹராம் பின் மில்ஹானுடைய வீட்டுக்கு போவாங்களாம். அது சாதாரணமா போறது இல்ல, போகக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதுகுலு அலா உம்மி ஹராம் பின்த் மில்ஹான், உம்மு ஹராம் பின்த் மில்ஹானுடைய வீட்டுக்கு போவாங்களாம். போயிட்டு சரி போயிட்டு அவங்களோட உறவினர்கள் இருந்து பேசிட்டு வந்தாங்கன்னா நமக்கு மேட்டரே கிடையாது. என்ன நடக்குது? அவங்க போனாங்களாம். நாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமன் கரீபம் மின்னி, எனக்கு பக்கத்திலேயே நபிகள் நாயகம் படுத்தாங்க. சரி, பக்கத்துல படுத்தாங்களா? ரொம்ப நெருக்கமா படுத்தாங்கன்னு வருது. நெருக்கமா படுத்தாங்கன்றது கொஞ்சம் மனசு உறுத்துது. ரெண்டாவதா, சரி நெருக்கமா படுத்தாங்கன்னா டச் பண்ணி ஈக்க மாட்டாங்களே என்று கொஞ்சம் மனசை தீர்த்துக்கொள்ள பார்த்தா, ஃபவலஅ ரஅஸஹு இந்தஹா, அவளிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலையை வைத்தார்கள் என்று வருது. அவளிடத்துல வச்சா, மடியில வச்சாலும், மார்பகத்துல வச்சாலும், தலையில வச்சாலும், கால்ல வச்சாலும், எங்கேயோ நபிகள் நாயகம் யாருட மேல தலையை வச்சிருக்கிறாங்க? உம்மு ஹராம் பின் மில்ஹானுடைய மேனியில் உடம்பில் தலையை வச்சிருக்கிறாங்க. ஏதோ ஒரு பகுதியில வச்சிருக்கிறாங்க. அதுவும் சாதாரணமாவா? தஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா இப்னதி மில்ஹான், மில்ஹானுடைய மகளுடைய வீட்டுக்கு போனாங்க. ஃபத்தகஹா இந்தஹா, அவளிடத்தில் சாய்ந்து கொண்டிருந்தார்கள். சாய்ந்ததா வருது. வஜஅலத் தஃலி ராசஹா ராசஹு, அது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவளிடத்தில் தன்னுடைய தலையை வச்சது மட்டும் இல்ல, அந்த அம்மா என்ன செஞ்சாங்களா, நபிகள் நாயகத்துல தலையில பேன் பார்த்து விட்டாங்க. பேன் பார்த்தா தொட வேண்டி வருமே. இப்படியெல்லாம் நபிகள் நாயகம் தனக்கு மகரமே இல்லாத, தனக்கு சம்பந்தமே இல்லாத, உறவே இல்லாத ஒரு பெண்ணிடம், அந்நிய பெண்ணிடம் சென்று இப்படி நடந்து கொண்டதாக பச்சை பொய்யாக அல்லாஹ்வின் தூதருடைய கண்ணியத்தை பாதிக்கும் விதத்தில் வாய் கூசாமல் சொல்கிறீர்களே, இது அசிங்கம் இல்லையா? இது ஆபாசம் இல்லையா? நபிகள் நாயகம் இப்படிப்பட்ட ஒரு தூதரா? வைன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம், மகத்தான நற்குணத்தில் இந்த நபிகள் நாயகம் இருப்பதாக அல்லாஹ்வே உத்தரவாதம் அளிக்கிறான். அந்த இறை தூதருடைய கண்ணியத்தை குழி தோண்டி புதைக்கிறதுக்கு இங்க வந்து என்ன பேசுறாங்களா? அவர்கள் வந்து Hadhees பாதுகாக்கிறதுக்கு வந்தாங்களா? இந்த Hadhees கட்டுக்கதையா இல்லையா? இந்த செய்தி என்ன சொல்லுது? ஆபாசத்தை விளக்குதா இல்லையா? நபிகள் நாயகம் பையத் செய்கின்ற நேரத்தில் கூட எந்த பெண்ணுடைய கரத்தையும் தொட்டதில்லை. வல்லாஹி மாமசது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத அம்ராத்தின் கத்து, தொடுவதாக இருந்தால் ஆன்மீக ரீதியாக பையத்தில் தொட்டிருக்கலாம், தொடவில்லை என்று வருகிறது. சஃபியா பின் துயையுடன் நபிகள் நாயகம் பக்கத்திலே இருந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ரெண்டு பேர் கடந்து போறாங்க, என்ன ஏதுன்னு விளக்கமே கேட்கல. விளக்கம் கேட்காது.
அதை முதல்ல நீங்க பார்க்கணும். அடுத்ததா அந்நிய பெண், அந்நிய பெண், அந்நிய பெண் உம்மு ஹராம் வந்துட்டாங்க அடுத்த Hadhees க்கு. எங்கெல்லாம் அந்த Hadhees ஆபாசமா சித்தரிக்கலுமோ அங்கெல்லாம் வருவாங்க. ஒரு சின்ன ஆபாசமா சித்தரிக்க நினைப்பாங்க, Hadhees ல இல்ல ஆபாசம், அவங்களோட உள்ளத்துல இருக்குது. அதனால ஆபாசம் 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 வருவாங்க. உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட Hadhees ல முதல்ல அந்நிய பெண் எங்க இருக்குது?
அடுத்தவர் வர்றாரு, அவருக்கு உம்மு ஹராம் விட்டா வேற ஒரு விஷயம் கிடையாது போல. உம்மு ஹராம் மஹரம் என்று நாங்கள் தெளிவா சொல்லிவிட்டோம். மஹரம் என்பதற்கு ஆதாரம் காட்டணும்.
ஆரம்ப அமர்வுல பதில் சொல்லிட்டோம். ஆரம்ப அமர்வுல இறுதி நேரத்துல அவங்க மகரம் என்பதற்கு என்னமோன்னு சொன்னார். யாருக்காவது புரிஞ்சா? அவங்க மகரம் உம்மு சுலைம், மகரம் உம்மு சலமா, உம்மு ஹராம் என்று மாறி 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 எதையோ சொன்னீங்க. தெளிவாக மகரம் என்பதற்குரிய வாதத்தை வைங்க, ஆதாரத்தை காட்டுங்க. நீங்க பாட்டுக்கு சொல்லுவீங்களா, இட்டு கட்டுவீங்களா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர்ல கண்ட நின்ற கசட செய்திகளை, அசிங்கமான செய்திகளை நீங்களா வச்சுக்கொண்டு அதை பாதுகாத்துக்கு கற்பனை வேற. இவங்களுக்கு ஆதாரத்தை காட்டுங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஒருவர் அவங்க மஹரம் என்று சொல்லி சொன்னார்களா? காட்டுங்க ஆதாரத்தை. ஒரு ஊர்ல உறவுக்காரர்கள் யார் என்றத அந்த ஊர்ல வாழ்ற அந்த காலத்துல வாழ்றவங்களை சொல்லணும். அவங்க சொன்னதா வரலையே, நீங்க எப்படி அதை சொல்லுவீங்க மஹரம் என்று? நீங்களா புதுசா கண்டுபிடிச்சு சொல்றீங்களா? தனியா இருந்ததுனால மகுரமாகி விட்டார்கள் என்று புரிஞ்சுக்கோங்க கேட்டா நாங்களும் கேட்டோம். உங்களோட வீடுகளுக்கு வர்றோம், தனிமையில இருக்கிறோம், மகுரம் ஆகிருமா? கேட்டமே பதில் சொல்றீங்களா? இதுதான் உங்களுடைய நிலைப்பாடாக இருந்தால், உங்களுடைய கருத்தாக இருந்தால், உங்களுடைய வீடுகளுக்கு உங்கள் தரப்பினரிலிருந்தே ஆட்கள் அனுப்புறோம், கொஞ்சம் போயிட்டு வாங்க, மகுரமாக்கி கொள்ளுங்க. மகுரம் ஆக்குவீங்களா? பதில் சொல்லுங்க. அதுக்கெல்லாம் பதில் இல்ல. அறிவு குழந்தைகள் பேசுறாங்க. இந்த அறிவு குழந்தைகளுடைய அறிவுடைய லட்சணம் விளங்குதா? இதுதான் ஆய்வாம், இதுதான் தெளிவாம், இதுதான் நேர்வழியாம். மீண்டு விட்டாங்களாம், நல்லா மீண்டுட்டீங்க, விளங்குது லட்சணம்.
உதாரணமாக சொல்வதாக இருந்தால் உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை எடுத்து காட்டணும். அவர்கள் மஹரம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவே இல்லை. எனக்கு பால்குடி சித்தண்டை என்று அவர்கள் பேசவே இல்லை. மாறாக அவர்களிடத்தில் கேள்வி கேட்கப்படுது. இதெல்லாம் முந்தைய அமர்விலே சொன்னேன். வாயை திறந்தாங்களா? வாய்க்குள்ள இருந்து முத்தி ஏதாவது கொட்டுப்பட போகிறதா? விவாத அமர்வுல பதில் சொல்லணும். இந்த வாதத்திற்கு என்ன பதில்? இந்த வாதத்துல பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து லம் யகுன் யதுகுலு பைத்தன் பில் மதீனதி கைர பைத்தி உம்மி சுலைமின் இல்லா அலா அஸ்வாஜிஹி ஃபகீல லஹு ஃபகால இன்னி அர்ஹமுஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுடைய வீடுகளையும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டையும் தவிர வேறு எந்த ஒரு பெண்ணுடைய வீட்டுக்கும் போக மாட்டாங்களாம். அது ஏன் என்று அவர்களிடத்துல கேள்வி கேட்கப்படுது. உம்மு சுலைமுடைய வீட்டுக்கு போறீங்க, அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு கேட்ட நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் வந்து அந்த பெண்ணுக்கு அன்பு காட்டுகிறேன், இரக்கம் காட்டுகிறேன். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? குத்தில அஹூஹா மஇ, அந்த பெண்ணுடைய சகோதரர் யுத்த என்னோடு வந்து அவர் கொல்லப்பட்டிருக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த சகோதரர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதற்காக வேண்டிய அன்பு காட்ட போறாங்க என்று ஒரு காரணம் சொல்றாங்க என்று சொன்னா, அப்ப இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கணும்? அது வந்து மகரம் தானே, அதனாலதான் போகிறேன் என்று சொல்லியிருக்க. அப்படி சொல்லல. இன்னும் சொல்றதாக இருந்தால் ஒருவருடைய வீட்டுக்கு அன்பு காட்டையே போறாங்கன்னு வச்சுக்கொள்வோமே, அடிக்கடி அடிக்கடி அன்பு காட்ட போவாங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களை மாதிரி நினைச்சுக்கிட்டீங்க நபிகள் நாயகத்தை? இன்னும் சொல்றதா இருந்த ரசூல் அன்புள்ள சகோதரர்களே, இந்த விவாத ஒப்பந்தத்துல நீங்க பாருங்க. விவாத ஒப்பந்தத்துல என்ன எழுதி இருக்கிறாங்க? எதிர்த்தரப்புல உள்ளவர்களுடைய நிலைப்பாட்டை பாருங்க. மறுக்கப்பட்டிருக்கும் இந்த செய்திகளை Quran ஓடு இணைத்து அழகாக புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அழகாக புரிந்து கொள்ளலாம் என்று சொல்றீங்களே, அழகாக புரிந்து கொள்ற மாதிரி விளக்கினீங்களா? இப்படி இப்படிதான் இது வந்து ஒத்து வருது. உங்களுடைய அழகான விளக்கத்தை, அருமையான விளக்கத்தை இந்த இடத்துல எடுத்து சொன்னீங்களா? சொல்ல முடியலையே, கேவலப்பட்டு போய் நிக்கிறீங்களே, வாய் துறக்காம இருக்கிறீங்களே, எதை எடுத்தாலும் ஆபாசமா பேசுறீங்க நீங்க. அதுக்காக வேண்டிதான் மலக்குல் மௌத்துடைய செய்தியை தூக்கி போட்டோம். மலக்குல் மௌத்துடைய செய்தியை தூக்கி போட்டோம், ஆக்கல் மௌத், எந்த பேச்சும் இல்ல, வாயே வரல வெளியில, இன்னும் புதிய ஆய்வு வரல. இதுக்குள்ளதான் என்னது, நாங்க தௌபா செஞ்சு நீண்டுட்டோம். இமாமு தௌபா இருக்கிறீங்களே, பதில் சொன்னீங்களா? நெருடல் ஆலிம்சா பதில் சொன்னீங்களா? இதுக்கெல்லாம் பதில் சொல்வதற்கு தான் இந்த களம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் என்னமோ எகிர்னாரு, குதிக்க பார்த்தாரு. அடுத்த அடுத்த அமர்ல ஆள் மூச்சு பேச்ச காணும், கோமாவுக்கு போயிட்டீங்களா? பதில சொல்லுங்க.